IAS IPS interview பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை சொல்லி இதுல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான நேரத்துல நாம ரொம்பவே கவனமா இருக்கணும். இன்டர்வியூ போர்டு மெம்பர் ஜென்ரலான ஒரு கொஸ்டின் கேட்டு அதுல நம்முடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்கும் பொழுது நாம சொல்லக்கூடிய பதில இருந்து நமக்கான மதிப்பெண்கள் கூடலாம் அல்லது குறையலாம். ஃபேக்ட் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கும் பொழுது அதுல இன்டர்வியூ போர்டு மெம்பர்ஸ் உடைய பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி கான்செப்ட் ஓரியன்டா கொஸ்டின்ஸ் கொடுத்து அதுல நம்முடைய ஒப்பீனியன் என்ன இல்ல நம்முடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னன்றதை பார்க்கும் பொழுது அதுல ரொம்பவே நம்ம கவனமா இருக்கணும். சில கொஸ்டின்ஸ்ல ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ் நிறையவே இருக்கும். ரொம்பவே கேஷுவலா கேட்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா நம்ம கவனமா இல்லை அப்படின்னா நிச்சயமா நம்முடைய மதிப்பெண்கள் குறைய ஆரம்பிக்கும். இதற்கு முன்னாடி நாம நிறைய இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் பத்தி நம்ம பார்த்திருக்கோம். நம்முடைய இன்றைய பதிவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஆல் இந்தியா லெவல்ல தேர்ட்டி ரேங்க் எடுத்த ஒருத்தர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அவர்கிட்ட இன்டர்வியூ போர்டு மெம்பர் என்ன கேட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, கேர்ள்ஸ் மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாய்ஸை விட ரொம்ப ஸ்மார்ட் கிடையாது, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்பெல்லாம் ஒரு கேட்டகரி பீப்புளை பத்தியோ இல்ல ஒரு சாராரை பத்தியோ டாமினேட் பண்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் கேட்கறாங்களோ அந்த இடத்துலலாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நாம சாவர்னிட்டியா டெமோக்ராட்டிக்கா திங்க் பண்றோமா இல்லையா அப்படிங்கறத தான் இந்த மாதிரியான கேள்விகள் இருந்து இன்டர்வியூ போர்டு மெம்பர் தெரிஞ்சுப்பாங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்டர்வியூல இன்டர்வியூ போர்டு மெம்பர் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெண்களை விட ஆண்கள் ஒரு விஷயத்தை சீக்கிரமா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கே, அதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான கேள்விகளை எதிர்கொள்ளக்கூடிய கேண்டிடேட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருக்காங்களா இல்ல சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருக்காங்களா அப்படிங்கிறத இன்டர்வியூ போர்டு மெம்பர் இது மூலியமா தெரிஞ்சுப்பாங்க. சப்போஸ் இதே கேள்வி உங்ககிட்ட கேட்டா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த கேள்விக்கு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண கேண்டிடேட் என்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன இந்த கருத்தை நான் முற்று முழுவதுமா மறுக்கிறேன். மேத்தமேட்டிக்ஸ்ல திறமையை வளர்த்துக்கணும்னு நினைக்கிற எல்லோருக்குமே மேத்தமேட்டிக்ஸ் எளிமையா தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் தெரியப்படுத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டுல சகுந்தலா தேவின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஹியூமன் கம்ப்யூட்டரா நம்ம நாட்டுல அறியப்படுறாங்க. அவங்களும் ஒரு பெண் தான். அதனால இந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. லேர்னிங்கை பொறுத்த வரைக்கும் அதுல டைம் அண்ட் எஃபர்ட் கொடுக்குற யாராலையும் அதுல சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய பதிலா இருந்தது. எப்பவுமே ஆண் பெண் சம்பந்தப்பட்ட கேள்விகள்லையோ இல்ல ஜாதி மதம் சம்பந்தப்பட்ட கேள்விகள்லையோ நம்ம பதில் சொல்லும் பொழுது ரொம்பவே கவனமா ஒரு சில விஷயங்களை ஆராய்ந்த பிறகுதான் நம்ம பதில் சொல்லணும். அதற்கு ஏற்ற விதத்துல நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் ஆனா மட்டும்தான் அந்த நேரத்துல நம்மளால சரியான பதில கொடுக்க முடியும். அதற்காக தான் நம்ம இன்டர்வியூ சம்பந்தமா நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்டர்வியூ சம்பந்தமாவோ இல்ல யூபிஎஸ்சி எக்ஸாம் சம்பந்தமாவோ உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கேள்விக்கான பதிலை நாங்க கொடுக்க பார்க்கிறோம்.